தோழர்களே, மது ஒழிப்பு மாநாடு என்பது, போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு என்பது மக்கள் நலனில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. இது யாரும் திட்டம் போட்டு கொடுத்து அறிவிக்கப்பட்ட ஒன்று அல்ல. ரெண்டு கோரிக்கைகள் தான். ஒன்று, தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கு. இரண்டாவது, தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை. ஏன் தேசிய அளவில் சொல்ற அப்படின்னா, காந்தியே தேசிய கொள்கையை பேசியிருக்கிறார். நேஷனல் பாலிசி ஆன் புரஹிபிஷன், தேசிய கொள்கையை பேசியிருக்கிறார். அண்ணா தேசிய கொள்கையை பேசியிருக்கிறார். ஆர்டிகிள் ஃபார்ட்டி செவன் யார் கொடுத்தது? புரட்சியாளர் அம்பேத்கர். அம்பேத்கர் தேசிய கொள்கையை பேசுகிறார். நாம் அம்பேத்கரின் பிள்ளைகள், அதனால் தேசிய கொள்கையை கேட்கிறோம். இங்கே எப்படி எப்படி திருச்சி பேசுறாங்கன்னா, நாம ஸ்டாலினை தாங்கி பிடிக்கிறோமா? இந்த இதுக்கெல்லாம் வந்து ஸ்டாலின் காரணம் இல்லை, முதலமைச்சர் காரணம் இல்லை, அவனுங்க டைவர்ட் பண்ணி பிஜேபி அரசுக்கு எதிராக நாம பேசுறோமா? நோ. இது ரெண்டு பர்செப்ஷன். ஒன்று, நாங்கள் வாழக்கூடிய தமிழ்நாட்டு மாநிலத்தில் மது கடைகளை மூடுங்க. உடனே மூட முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூடுங்க. கடைகளை மட்டும் மூடினா போதாது, உன்னுடைய மார்க்கெட்டிங் டார்கெட்டை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைச்சிட்டு வாங்க. நாற்பத்தி ஐயாயிரம் கோடியா, அதை நாற்பதாயிரம் கோடியா குறைச்சிக்க. விலை போகாத சரக்கு விற்காத கடைகளை மூடி அர்த்தம் கிடையாது. நல்லா சரக்கு விற்கிற கடையை மூடணும். அப்படின்னா உற்பத்தியை நீ குறைக்கணும். எந்தெந்த ஆலைகள்ல இருந்து எத்தனை லட்சம் கேசஸ் நீ பாட்டில் வாங்குறியோ அதெல்லாம் குறைக்கணும். ஏம்பா இனிமே நீ வந்து ஒரு ரெண்டாயிரம் பாட்டில் அனுப்பிச்சிருந்த, இப்ப நீ ஒரு ஆயிரம் பாட்டில் கொடுத்தா போதும். அப்ப அவன் உற்பத்தியை குறைப்பான். இனிமே ஒரு எண்ணூத்தி ஐம்பது பாட்டில் வந்தா போதும், அவன் உற்பத்தியை குறைப்பான். அவன் உற்பத்தியை குறைக்கிறான்னா கொஞ்சம் கொஞ்சமா வேலைகள்ல தொழிலாளர்கள் பூரா வெளியேற்றுவான். அப்படிதான் அது வந்து மூட முடியும். ஒரே நாள்ல மூட முடியாது. ஏன்னா மதுபான ஆலைகளுக்கு வந்து பல நூறு ஏக்கர் நிலம் பிடிச்சு அதுக்கு பெரிய பிளான்ட் கட்டி அதுக்கு எக்கச்சக்கமான மெஷினரிஸ் கொண்டு வந்து போட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி ஆயிரக்கணக்கான கோடியை அதில் முதலீடு செய்து ஏராளமான தொழிலாளர்களை அதிகாரிகளை எல்லாம் கொண்டு வந்து வேலைக்கு நியமனம் பண்ணி அதுக்கு வந்து வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் நிறைய இறக்குமதி செய்து ஸ்பிரிட் எல்லாம் மொத்தமாக இங்கே கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
இறக்குமதி செய்யணும். இப்படி பெரிய வேலை அது. ஒவ்வொரு கம்பெனியும் அப்படி பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆயிரக்கணக்கான கோடி பேங்க்ல லோனு. ஒரே நேரத்தில் ஒருத்தரால மொத்தமா அவன் சொந்த பணத்தை போட்டு எந்த தொழிலையும் தொடங்க முடியாது. சொந்த பணம் அந்த அளவுக்கு யார்கிட்ட இருக்காது, எல்லாமே பிளாக்ல வச்சிருப்பான். பிளாக் பணத்தை போட்டு நீ கம்பெனி தொடங்க முடியாது. நீ வந்து ஒயிட்ல காட்டணும் பணத்தை. ஒயிட்ல காட்டணும்னு நீ பேங்க்ல லோன் வாங்கணும். பேங்க்ல லோன் வாங்கினா நீ மொத்தத்தில் திரும்ப திரும்ப அடைக்கணும். இத்தனை ஆயிரம் கோடி லோன், அந்த பணத்தை எல்லாம் நீ திரும்ப அடைக்கணும். திரும்ப அடைக்கணும்னா அதுக்கு வருமானம் வரணும். வருமானம் வரணும்னா அவ்வளவு பொருள் அவன் விற்பனை பண்ணணும். ஒரு பெரிய ப்ராசஸ் இது. அதனால நீ ஒரே நாள்ல மூட முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பா மூடணும் அப்படிங்கறத தான் நம்ம சொல்றோம், வேற ஒன்றும் கிடையாது. ஆனா முழு மதுவிலக்கு தான் நம்முடைய கோரிக்கை. ரெண்டு வருஷம் ஆகுமா? ரெண்டு வருஷத்துல மூடுங்க. இல்ல இதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும், மீண்டும் எங்களுக்கு ஆட்சி கொடுத்தாதான் அதை நாங்க நிறுத்த முடியும் அப்படின்னா அது கால அட்டவணையை அறிவி அறிவிங்க. கால அட்டவணையை அறிவிக்க வேண்டும் நம்முடைய கோரிக்கை. எப்பப்ப மூட போறீங்க, எந்தெந்த ஆண்டுக்குள்ள எவ்வளவு கடைகளை மூட போறீங்க, உங்களுடைய விற்பனை இலக்கை நீங்க குறைக்க போறீங்க, அதை கால அட்டவணையை வெளியிடுங்கள். இந்த கோரிக்கை மனுவிலே இருக்கு. முதலமைச்சர் சந்திச்சு கொடுத்த கோரிக்கை மனுவிலே இருக்கு. கால அட்டவணையை வெளியிடுங்கள். நான்கு கோரிக்கைகள் வச்சிருக்கிறோம். இதெல்லாம் பத்திரிகைகளை கண்ணாபண்ணான்னு எழுதுறதுனால உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ரொம்ப கண்ணாபண்ணாரு, ஆனை வெடி வெடிக்க போறாருன்னு பார்த்தோம், புஷ்வானம் ஆகி போச்சு. இதெல்லாம் உங்க கற்பனை. நான் என்ன, நான் ஆனை வெடி வெடிப்பேன்னு சொன்னேனா? நீ ஏன் வெடிப்பேன்னு வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நின்றுகிட்டு இருந்த? உன்னை யார் அதை எடுத்து வச்சு சொல்லிக்கிட்டு இருந்தது? தமிழ்நாடு அரசே மதுக்கடைகளை முற்றிலுமாக மூடுவதற்கான கால அட்டவணையை அறிவிப்பு செய். முதல்வர்கிட்ட கொடுத்த கோரிக்கை மனு.